நீங்க யானைகளை வந்துட்டு காட்டுல பார்த்துருப்பீங்க, குளத்துல பார்த்துருப்பீங்க, நிறைய இடத்துல பார்த்துருப்பீங்க.
குப்பை
ஆனால் குப்பைமேட்டில் வந்துட்டு ஃபர்ஸ்ட் டைம் நான் பார்த்துருக்கிறேன்.
சேனநாயக சமுத்திரத்துல தாய் வாய்க்கால், தாய் வடிச்சல்னு சொல்றேன்.
ஓ ஓ ஓ தாய் வடிச்சது, அங்கேருந்து வர தண்ணி வடிச்சு.
தாய் வடிச்சல் மொத்தம் மஞ்சான் வடிஞ்சுதான் எல்லாம் போற கடல்ல சேர்ற
ஆ ஆஹா. Addalaichenai Kerala வை போய் பார்த்தோம். இது பாம்போட சைஸை பாருங்க. ஓ, இந்த பில்டிங்ல தான் வந்துட்டு அதை கம்போஸ்ட் பவரையா மாத்துறாங்களாம்.
பெரிய பில்டிங்
ஊரை பார்க்கணும் தான். நான் நினைக்கல Sri Lanka ல இப்படி எல்லாம் இருக்கு.
சுயமா தொழில் செய்யறார்கள் கூட.
ம்,
அப்ப அவிய வந்துட்டு எங்களோட லீவு வெள்ளிக்கிழமை நான் ஃபுல்லா லீவு எங்களுக்கு.
இந்த காருக்கு வந்துட்டு பேர் ஒன்று சொல்லுங்க.
சுனாமி வந்த டைம்ல வந்துகிட்டு இது இருந்ததால தான் நாங்கள கடல் போகல.
ம், Addalaichenai Kerala என்ன ப்ரோ? ஓகே, இப்போ நான் வந்துட்டு சகிப் நான் கூட்டிட்டு போறோம் வந்துட்டீங்கன்னா அக்கரப்பத்திலிருந்து Addalaichenai க்கு தான் ஒரு அழகான மினி Kerala.
மினி Kerala, மினி Kerala, அந்த மினி அந்த Kerala வில் என்னது என்னது ஆலம்புலாவா, ஓ அதை மாதிரி ஒரு இடம் ஒன்று ஏற்கனவே ஜேசி ப்ரோ வந்துட்டு பார்த்துருந்தாரு.
ஆலாம் என்ன பண்றது அந்த மாதிரி. ஓ ஓ
அந்த இடத்த வந்துட்டு முன்சிப்புக்கும் காட்டுவோமே. ஏன்னா எங்கள் ஏரியாவுக்கு வந்து அந்த ஆட்கள் வந்துட்டு அதை முக்கியமாக பார்க்குறோண்டது.
ம் ஓ
அது நிறைய பேருக்கு அது தெரியாது. ஆனால் வாராக்கள் பெருமாட்டுக்கு இந்த ஊர் சம்மந்தமாக தொடர்பு கனெக்ட் இருக்கிறார்கள் மட்டும் தான் அந்த இடத்த போய் பார்க்குறேன்.
ஓ
அந்த இடத்துக்கும் போவோம். இன்னும் நிறைய நிறைய சுவாரஸ்யமான இடங்களும் இருக்கு, அதெல்லாம் காட்டுவோம் எனக்கு சுற்றி ஊர்
ஓ அப்படியே ஃபாலோ பண்ணுங்க, உங்களுக்கு பார்க்கல சேனலை. சரி, இப்போ நான் போயிட்டு இருக்கிறேன் அந்த பிளேஸுக்கு Addalaichenai தான் போகிறோம். அதோட சேர்த்து இன்னும் 2-3 பிளேஸ் செலக்ட் பண்ணிக்கிறோம். ஃபாலோ பண்ணுங்க, அப்படியே சேனலில் அந்த பார்த்துட்டு இருக்கீங்க. நான் அப்படியே போய் அந்த இதெல்லாம் வந்து எக்ஸ்ப்ளோர் பண்ணி காட்டுறேன். ஓகே, இப்போ நான் வந்துட்டு Addalaichenai க்கு ரெண்டு பக்கத்து பக்கத்தில் தான் இருக்குது. Addalaichenai akkaraipattu ரெண்டுமே. இப்போ இந்த இடத்துல இருந்து நான் எங்கே ப்ரோ போகணும்?
இதெல்லாம் விட்டுங்க அந்த இடத்துக்கு போகிறதுக்கு.
ஓகே,
ஓ அல் முனீரா ஸ்கூல்ல போட்டிருக்கு முன்னே இந்த ரோட்டால.
ரைட்டுக்கானே இந்த வலது பக்கத்துக்கு வெட்டணும். ஓகே, இதால் வெட்டிட்டு
இங்கே ரெண்டு பாலம் இருக்கு, ரெண்டு சின்ன பாலம் பெரிய பாலம் ஒன்று இருக்கு. நான் ரெண்டு பாலத்தையும் உங்களுக்கு ஒன்று காட்டுறேன். அந்த
இப்போ இது எப்போ ஜாக்கி ரீசெண்டாக செஞ்சதா இல்லாட்டி அந்த டைம் வச்சிருக்கா?
இல்லை இல்லை, இது அந்த டைம்ல பழம் இருக்குது. அக்கறை என்று சொல்ற இடம் தானே இது.
ஆ ஆஹா
அந்த கோணம், அந்த லகூன்னு சொல்லுவாங்க, அந்த இந்த ஆறும் கடலும் சேர்ற இடம்.
ஓ, லைக் ஒன்றும் ஒரு இது கலர். ஓ
அந்த இடத்துல வந்துக்கிட்டு வந்த இடம் உண்டானது.
ஓகே, லைக் ஒன்று சஃபாரி ஒன்றும் இல்லையா இதில்? போட் சஃபாரி.
இல்லை இல்லை, சஃபாரி ஒன்றும் இல்லை.
ஓகே ஓகே, சின்ன பழம்னு சொல்கிற அக்கறைன்னு சொல்லுவாங்க அந்த இடத்துக்கு. இங்கே பார்த்தீங்கன்னா விலங்கு உங்களுக்கு Kerala ட அந்த இதுக்கு தான் இருக்குது. தென்னை மரம் அந்த தண்ணியெல்லாம் சேர்த்து பார்க்கறதுக்கு. ட்ரோன் ஷாட் ப்ரோ இங்கே நல்லா இருக்குமா? அந்த மற்ற இடத்துல நல்லா இருக்குமா?
அந்த அங்க இருந்தா தான் நல்லா இருக்கும் அண்ணா. அந்த இதுக்கு எப்படி இருக்கு
ஷா, அந்த இடம் செம்மையாக இருக்கு. ஓ கைஸ், அந்த இடத்துக்கு போகணும்.
முன்னுக்கு வரதில் மட்டும் மெயினாக வந்துக்கிட்டு அந்த ட்ரோன் ஷோட்டுகளுக்கு வந்துக்கிட்டு நல்லா இருக்கும் அது.
ஓ, நான் இப்போ எந்த வீடியோஸில் பிரதர் எப்படியுமே வந்துட்டு ஒரு ட்ரோன் ஷாட் இருக்கும்.
இல்லாட்டியலா அதால் வந்து எங்களுக்கு போகல. சின்ன ஒரு பள்ளம் ஒன்று இருக்குது. அதால் வந்துட்டு இப்போ திருப்பி ரிவர்ஸில் போய்த்துட்டு தான் மற்ற ரோடால் போடணும்.
கார்காடும் பணிவுங்கிறதால வந்துக்கிட்டு இதில் வந்து கோயில் இது கட்டும் பணிவே எல்லாம் காப்பர் ரோட்லாம் விடணும்.
ஓ, மற்ற காரணம் போகல, இது கொஞ்சம் பணி கூட. ம்.
இதை உள்ளுக்கும் வந்தா சல்லி
ஓ, அங்கே போனோம் ப்ரோ. எங்கே அந்த உகந்த உகந்த ஓ மோசம்னது அந்த பள்ளம் இல்லை, கிரவல் நார்மலாக போயிட்டு வந்து.
கொட்டுக்கல்லுக்கெல்லாம் அதெல்லாம் கடும் மோசமே ரோட்டு கரவல். அது பஸ் போகிற ரோடு தானே. அது வந்துட்டு எனி டைம் பஸ் போகிறல, சீசனுக்கு மட்டும் தான் பஸ் போகும் அங்கால.
ஓ ம் ம்.
இதால எடுங்க நீங்கள்
ஆனால் செம பிளேஸ் ப்ரோ. அந்த அது ஆப்பிரிக்கா காட்டுவால போகிற மாதிரி ட்ரோன் ஷாட் ஒன்று எடுத்தா செம்மையாக இருந்துச்சு.
அப்படி. அடுத்தது வந்துட்டு நீங்கள் வந்துட்டு போகிறது வந்துட்டு சும்மா நான் போகப்படாங்க.
ஓ ஓ பாயிர என்ன
என்னென்னு சொன்னால் யானை சிறுத்தை எல்லாம் பாயிற இடம் அது. அது அந்த எதிர அந்த யானை சரணாலய எதிர குமனை அந்த சரணாலயத்துக்குரிய இடம் தானே அது.
யாழையும் இந்த குமனையும். ம்.
அதுக்குள்ள ஃபுல்லாக சிறுத்தை இந்த நிறைய அந்த தெரியுமா ஒரு டைம்ல வந்துட்டு அந்த கிறிஸ்மனுங்கிற டைம்ல எல்லாம் வந்துட்டு ஃபெஸ்ட்டுக்கு வந்துட்டு அந்த டைம்ல சிறுத்தையில் ஆக்களை கடிச்சேன்னு சொல்லி அந்த இதுக்கு போனாக்கள், இதுக்கு யாத்திரைக்கு போனாக்கள்.
ஓ ஓ ஓ ஆ. அடுத்து வந்துட்டு ரூலும் இருக்குதாம, அந்த மூடின வாகனம் மட்டும்தான் போயிடும் அப்படின்னு சொல்லி கவர் பண்ணின வாகனம்.
ஓ அப்படி எல்லாம் இருக்கு. ஓ அந்த நீங்கள் அந்த கோயிலுக்கு அங்கால போறதுன்னா ரிஜிஸ்டர் பண்ணணும்.
ஆ ஆ ஓ போ பண்ணணும்.
ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட் பெர்மிஷன் எடுத்தால் தான் நீங்கள் அங்கெல்லாம் போகலும்.
ம்.
என்ன கோயிலுக்கு அங்கால இருந்து இனி போகல. அது வந்துட்டு சீசன் டைம்ல மட்டும் தான் போகலும்.
ஓ ஓ
அப்படி இல்லாட்டி அந்த இது சஃபாரி வெஹிக்கிள் அவங்க மட்டும் தான் போகலும்.
ஓ ஓ ஓகே. இப்போ இந்த இடத்துல தான் லெஃப்ட்டுக்கு போட்டுட்டு போகணும் நாங்கள். அந்த ரோடால் போயிடாது.
இதால ஏறுமா?
ஓ, இந்த ரோடால் தான் வந்திருக்கிறோம். வந்துட்டு அந்த ஹோட்டல் பஃபர் படன்னு தலைவர் ரோட்டில் RLS ஃபேப்ரிக்னு சொல்லி போர்டு ஒன்று போட்டுருக்கு பாருங்க. அந்த ரோட்டில் தான் வரணும். ஓகே, மினி Kerala வுக்கு வந்துட்டு போனாங்க. அதுவும் அக்கறை அந்த Addalaichenai Kerala என்ன ப்ரோ?
அட்டாளச்சான Kerala
ஓகே, இந்த இடத்த பார்ப்போம். மேல்நாளும் அழகாக வீடியோ பண்ண
இடத்துல சைட்டாக போட்டுட்டு எடுத்தா சரி.
பாலத்தில் போட்டு தானே,
வானத்துலேயும் போடணும்.
பெரிய பாலம் ஒன்று தான்.
அது
ஓ, செம்மையாக இருக்கு.
எப்படி இருக்கு அந்த இடங்க?
ஆனால் லைட்டாக மழை பெஞ்சா வேரில் உள்ள இருக்கும். ஆனால் இதில் போட்டிங் போடலும் ப்ரோ, போட்டால் நல்லா உழைக்கலாம்.
இந்த சுனாமி வந்து போட்டிங் போடணும். அடுத்தது சுனாமி வந்த டைமில் வந்துக்கிட்டு இது இருந்ததால தான் நாங்கால கடல் போகலை.
ம். ஆ ஆ
கடல் வந்து இதுக்குள்ளே குத்தினதால அந்த இது குறைஞ்சிட்டு, இல்லைன்னு சொன்னால் ஊருக்கு அப்படியே போயிருக்கும் ஃபுல்லாக.
ஆ அது சரி, போயிருக்கும். ஏன்னா இந்த இடத்துல ஒரு பாலம் ஒன்று இருக்குது. அதே போல் இது நடுவில் ஒரு பிரிட்ஜ், அங்கே இன்னொரு பாலம் இருக்குது. அதில் வந்துட்டு பெரிய பாலம் என்ன?
இந்த பாலம் தான் நல்ல இதானது, பெரிய பாலம் இது நல்ல இதாக இருக்கும் அது வியூ.
ம். அங்காலேக்கு இது இப்போ ரீசெண்டாக கட்டினது என்ன?
ஓ அது ரீசெண்டாக நான் முந்தி இருந்ததெல்லாம் உடஞ்சி அந்த வெள்ளம் வந்த டைமில் டேமேஜ் ஆனதானே நிறைய பாலங்கள்.
ஆ ஆஹா. ஓ ஓ உடஞ்சிருக்கு.
நீங்கள் வார வழியில் கண்டிப்பாக ரோடெலாம் உடஞ்சி இருக்கிறாங்க. அதில் அந்த வெள்ளம் அந்த டைமில் வந்து அதெல்லாம்
ம். நீ சொல்கிற அந்த ஒலிவில் கேம்பஸ் கிட்டயா?
ஓ கெப்பாசிட்டி கிட்ட எல்லாம் வெள்ளம் வந்து உடஞ்சது தானே அது.
ஆ, கேம்பஸ் கிட்ட. ஆ
இந்த மாதிரி இடம் உண்டு போய் கரண்ட் ரோட்டே இருக்க மாட்டாங்க கொஞ்சம் தூரத்துக்கு வயலுக்குள்ளால ஓட்டி பார்க்குறோம்.
ரோடு. ஆஹா, அது சரி.
அதெல்லாம் நான் போய் காட்டுறேன் உங்களுக்கு.
இந்த இருக்கு காய்ஸ், அந்த பாலம் வந்துட்டு டோன் ஷாட் செம்மையாக இருக்கும். அது பாலத்து பக்கத்தில் வந்து அந்த கருப்பு கலர் வந்து இது அடிச்சிருக்கிறாங்க அந்த ஓட்ட போர்டால். அதுவும் சீரியஸாக வேற லெவலில் இருக்கு. ஓகே, இப்போ அப்படியே ட்ரோன் ஷாட்டில் பார்ப்போம் நாங்கள்.
ஊரை பார்க்கணுமா? அவரை மூஞ்ச காட்டுங்க கிட்ட போய். ஓகே, இப்போ பார்த்துருப்பீங்க வந்துட்டு ட்ரோன் ஷாட்ஸை வந்துட்டு இப்போ நான் இடத்துல எடுத்தேன் ட்ரை பண்ணி. அடுத்த நான் போக போகிற இடம் வந்துட்டு இங்கே Addalaichenai பீச்சில் வந்துட்டு ஒரு பீச் வியூ இருக்கிற பிளேஸ் ஒன்று இருக்குதான். சைப்னா தான் சொன்னார். இப்போ அந்த இடத்த போய் எக்ஸ்ப்ளோர் பண்ணுவோம். நானும் ட்ரோன்லையும் பார்த்து வந்துட்டு போட்ஸ் எல்லாமே நிப்பாட்டி அழகா இருக்கு பார்க்குறதுக்கு.
பார்த்தீங்களா, இங்கெல்லாம் வந்துட்டு கரவாழை எல்லாம் இழுப்பாங்க.
இங்கே இருப்பாங்களா?
இப்போ இங்கெல்லாம் ஃபுல்லாக கரவாழை இழுக்கிற இந்த டைம்ல சில நேரம் இழுத்தாலும் இழுப்பாங்க.
ம்.
இந்த நல்ல மீன் படுறதெல்லாம் இங்கே வந்து அந்த கீரி மீன், நெத்தலி மீன் எல்லாம் சரியாவே படுது.
ஓகே. ஓ
ஃபுல்லாக கரவாழை இழுப்பாங்க. பெருமாட்டுக்கு இங்கே இருக்கிற பெருமாட்டுக்கு எல்லாரும் கரவாழை தான் இழுக்கிறாங்க. பெருமாட்டுக்கு இங்கே ஓரத்தில் எல்லாருமே மீனவர்கள் தான்.
ஓகே.
போய் பார்த்தா வளங்க வந்துட்டு அந்த
ஏன்னா யாழ்ப்பாணம் போன டைம் நான் ஃபுல் ட்ரை பண்ண வந்துட்டு அந்த கரவலை இருக்கிறத பார்க்கணும்னு. அப்போ எல்லாருமே சொன்ன வந்து Jaffana ல அது இல்லை, அங்கே வந்து ரோலர் போட் போட்டு தான் வந்துட்டு மீன் எடுப்பாங்க.
என்னென்னு சொன்னால் ஒவ்வொரு இடத்துலையும் வந்துட்டு கரவலை இழுக்கிற மெத்தட் வேறு. இப்போ நீங்கள் அருகம்பைக்கு போனீங்க தானே, அங்கே வந்துக்கிட்டு ஆழ்கடல் மீன் தான் கரவலையில் போட்டு இழுப்பாங்க.
ஆ அப்படி. ஓ ஆஹா.
அங்கே இருக்கிற கரவாலை எல்லாம் கடும் பாகம் கூட, அந்த நீளம் கூட, அதெல்லாம் போட்டு இந்த டிராக்டரில் வச்சு தான் இழுப்பாங்க.
நீளம் கூட.
உங்களுக்கு இந்த சீசன் அங்கால இழுக்கிறேன், அந்த காற்று இது தானே, அதுக்கு இந்த சீசனில் இழுக்கிறல்ல, அதால் வந்துக்கிட்டு இழுக்கலாம்.
ஓ ஓ
அந்த டிராக்டரில் இழுப்பாங்க. எங்களோட வீடியோக்களை நாங்கள் நிறைய போட்டிருக்கோம்.
ஓ
இங்கெல்லாம் வந்து கையெல்லாம் இழுப்பாங்க.
கையால் தான் இருப்பாங்க
ஓ, அடுத்தது புத்தளத்துலலாம் டிராக்டர் இழுப்பாங்க. அதில் அந்த மடியெல்லாம் பெருசு, நல்ல பெரிய பெரிய ஆழ்கடல் மீனெல்லாம் கரவலை இழுப்பாங்க.
டிராக்டரில். ஓகே ஓகே. இப்போ நான் அந்த பீச் கிட்ட போய் பீச் போய் அப்படியே பார்ப்போம். கண்டினியூ பண்ணுங்க. இப்போ நான் வந்திருக்கிற வந்துட்டு Addalaichenai யில் இருக்கக்கூடிய பீச்சுக்கு இந்த இடத்துல பார்ப்போம். ஆறாயிரம் இந்த இடத்துல தான் நான் ட்ரோன் ஷாட்டில் கண்டா செம்மையாக இருந்துச்சு.
ஏன் அந்த பீச்லலாம் நிறைய ஃபுல்லாக வாடி எழுதிக்கும்.
ஓகே.
ஆனால் நீங்கள் உகந்தை போன இடத்துல மிஸ் பண்ணிட்டு, உகந்தையில கிட்டத்தட்ட நிறைய வாடி எழுதிக்கும். அங்கே வந்துட்டு மாசக்கணக்கில் ஆக்களிக்கிற மாதிரி இதென்ன வாடி, உகந்தையில ஃபுல்லாக வாடி இருக்கு.
சீரியஸாக தெரியா ப்ரோ? ஆ
எனக்கு நீங்கள் மிஸ் பண்ணிட்டீங்க. அழகான இடம். அங்கே நைட் டைம் ஸ்டே பண்ணக்கூடிய இடம் எல்லாம் இருக்கு.
அங்கேயா?
உகந்தையில் சட்டப்படி இடம் இருக்கு, நீங்கள் மிஸ் பண்ணிட்டீங்க.
ஆ இதெல்லாமே ஒரே மாதிரி கட்டி வச்சிருக்கான்.
இதெல்லாம் வாடி தானே, இதெல்லாம் இது என்ன வாடி?
ஆ
அங்கே உகந்தையெல்லாம் சட்டப்படி இடம்.
ஆஹா.
இப்போ நான் போகிற வந்துட்டு Addalaichenai கோணவாத்த ஏரியா அப்படியா?
ஓ கோணம் அது இதெல்லாம் வந்துட்டு வாடிகள் ஆனது ஒரே மாதிரியா கட்டிக்கிறது.
ஓகே. ஓ காய்ஸ், இப்போ ட்ரோன் ஷூட் எடுத்து எப்படின்னு பார்த்தீங்கன்னா கோணவாத்தன்னு சொல்கிற பிளேஸில் இங்கால பக்கம் அப்படியே கடல், அதே மாதிரி இங்கால பக்கம் அப்படியே Kerala ன்னு சொல்லுவோம், லிட்டில் Kerala. அங்கெல்லாம் வந்துட்டு கடல் தண்ணி இல்லை. ஆனால் இது ரெண்டு நடுவில் ரோட், தென்னை மரம், அதோட இந்த காரையும் வச்சு ஒரு ஷாட் ஒன்று எடுத்துக்கிறேன். சீரியஸாக வேறு லெவல் காய்ஸ். இப்போ எட் பண்ணணும் அதை பாருங்கள். இருக்குது நிறைய இடம் வந்துட்டு பில்டிங்ஸ் எல்லாமே வந்துட்டு ட்ரோன் ஷாட்ஸில் பார்க்கறதுக்குமே அழகாக இருக்குது. அதே போல் வந்துட்டு அந்த போர்டரில் வந்துட்டு ஒரு தோணி நிறைய வச்சு நிப்பாட்டி வச்சிருக்காங்க. வேற லெவல் காய்ஸ் இது சீரியஸாக. இப்போ அடுத்து வந்துட்டு கரவால இருக்கிறத நீங்கள் பார்க்கணும் போல இருக்கு. ஆனால் இந்த டைமில் பார்க்கல, தான் ஏர்லி மார்னிங் வந்துட்டு எங்களுக்கு பார்க்கல. ஆனால் கல்முனைக்கு போகணும், அது பார்க்குறேன்டா. ஓகே, இப்போ அடுத்தடுத்த இடத்துக்கு நான் போக போகிறோம். வீடியோ பாருங்கள், நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள் இருந்தால் நான் காட்டிகிட்டே போகிறேன். ஓகே, இப்போ நான் கோணாவத்தையில் இருந்துட்டு போயிட்டு இருக்கேன் வந்துட்டு அஷ்ரஃப் நான்ஸில் ஒரு பிளேஸுக்கு.
சவுத் ஈஸ்டர்ன் யூனிவர்சிட்டிக்கு முன்னுக்கு வைக்கிற இடம் அது.
ஸோ ஓகே, சவுத் ஈஸ்டர்ன் யூனிவர்சிட்டி முன்னு வைக்கிற பிளேஸ் தான்.
நல்ல அந்த யானைகள் எல்லாம் பார்க்கலாம், வாங்க வாங்கலாம் காட்டுறேன்.
ரைட், இதுதான்.
அங்கே நிறைய இடங்கள் இருக்கு.
தெரிஞ்சிருக்கும் உங்களுக்கு. நான் எப்பயுமே வந்துட்டு அந்த பிளாக் டேவில போவோம், நாங்கள் யாரையும் தேடி போவோம்.
சரி, இன்றைக்கு இதுக்கு இன்னும் பேர் வைக்கலையே, பேர் வைக்கலையே, என்ன யாராவது ஒரு பேரை சொல்லுங்களே, குயிக்கிட்டு வச்சிடுவோம்.
நான் போய் சொல்கிறேன் உங்களுக்கு, அந்த லக் இருந்து எனக்கு ஒரு லக் இருக்கு இருந்தால் பார்க்கலன்னு. என்ன இல்லை ப்ரோ, இந்த காருக்கு வந்துட்டு பேர் ஒன்று சொல்லுங்க. இப்போ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நிறைய ஃபேமிலிஸ் வந்துருக்காங்க. அந்த இடத்துல வந்து குக் பண்ணி சாப்பிட்டு போகக்கூடிய ஒரு இம்பார்ட்டன்டான பிளேஸ் இது. அதாவது Addalaichenai இருக்கக்கூடிய மக்கள்.
பெருமாட்டுக்கு இப்போ என்னன்னு சொன்னா இங்கே வந்துட்டு அந்த எப்படின்னா அந்த கவர்மெண்ட் ஜாப்காரங்களோட எங்க ஏரியாவில் சுயமா தொழில் செய்கிறார்கள் கொஞ்சம் இருக்காங்க கூடுதலா.
ஆ ஆ ஆ ஓடியார் மாரா?
போடியார் மாதிரி சொல்லுவாங்க. போடியார் போடியார் மாதிரி அப்படி என்னன்னா கொஞ்சம் கவர்மெண்ட் ஜாப் இப்போ நாட்கள் கொஞ்சம் விரும்புறாங்க.
ஆ, போடியார் மாரா. ஓகே.
அந்த டைம்ல நம்ம வந்து எங்களோட ஊர்ல கவர்மெண்ட் ஜாப்காரர்களை விட சுயமா தொழில் செய்கிறார்கள் கூட.
ஓ ஆ ம்
அப்போ அவிய வந்துட்டு எங்களோட லீவு வெள்ளிக்கிழமை நான் ஃபுல்லாக லீவு எங்களுக்கு.
லீவ் வேணும்.
வெள்ளிக்கிழமை பெருமாட்டுக்கு முஸ்லீமாக நான் நினைக்கிறேன்.
ஓ ஓ ஓ
இப்போ வெள்ளிக்கிழமைடா கடையெல்லாம் போட்டு போட்டு இப்படியா ஆக்கள் வட்டக்காரங்க எங்களுக்கு தெரிஞ்ச காலத்துல இருந்து வெள்ளிக்கிழமைடா சாப்பாட்டுக்கு போகிறேன், சாப்பாடு ஆக்கிக்காவது எங்கேயாவது போகிறேன்.
ஆஹா ஓ
அந்த தோட்டான்னு இது என்ன வெள்ளிக்கிழமை
இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இந்த இங்கே நீங்கள் பாருங்க எவ்வளோ பேர் இருக்கிறாங்க.
ஃபுல்லாக இது ஃபுல்லாக இங்கே வெள்ளிக்கிழமை ஆக்கள் ஊட்டடிக்க மாட்டாங்க.
ஃபேமிலி ஃபேமிலியாக செட் ஆகிருக்கிறாங்க. ஓ
இப்போ ஈவினிங் ஆனால் பீச்சில் வந்துட்டு ஃபுல்லாக க்ரௌட் ஆயிடுச்சு.
ம் இது செம்ம பிளேஸ் ஒன்று. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வாங்க வாய்க்கால் ஒன்று போய்த்துட்டு இருக்கு.
கவர்மெண்ட் ஜாப்காரர்கள் தான் சாட்டர்டே சண்டே லீவு.
ம்.
சொந்தமாக செய்கிறாங்களுக்கு வெள்ளிக்கிழமை லீவு.
வெள்ளிக்கிழமை லீவு.
ஃபுல்லாக ஆற்றுல எடுக்கிறான், ஃபுல்லாக ஃபன் தான். இங்கே வந்துட்டு இப்போ சீசன் டைமில் கச்சான் சோழர் எல்லாம் புழுங்குவாங்க.
ம். ஓ.
இப்போ நாங்கள் வந்துட்டு ஆக்கி சமைச்சு திங்கிற இடங்கள் அனுதுங்க.
இங்கேயே கச்சா செய்வாங்களா?
ஓ, இங்கே ஃபுல்லாக கச்சான் சோழன்லாம் செய்வாங்க. நாங்கள் இவ்விடத்தை வந்துட்டு சோழன்லாம் வச்சு குக் பண்ணுற இடங்கள் தான் அது.
ஆ. ஆ
நல்ல துருசி ஒன்று அது. அவர் தங்கால போன ஒரு சீன்ஸ் ஒன்று இருக்காது.
ஆ
அது சமைக்கிறதுக்கு நல்ல இடம்.
ஓகே.
அது தண்ணி அப்படி போய்க்கிருக்காரு. நான் இவ்வளோ பார்த்த இடத்துல துருசியால்.
ஆ. துளசின்னு சொல்கிற அணைக்கட்டுக்கா?
ஓ, அந்த
அணைக்கட்டு. நான் தான் கேள்விப்படுறேன். அது இப்போ ஒவ்வொரு இடத்துல ஒரு ஸ்லாங் என்ன.
ஓ இந்த தண்ணி வர இடத்த சொல்லுவாங்க துருசியால்.
ஆ துளசி ஃபுல்லாக இங்கே ஃபேமிலிஸ் இருக்கிற பாருங்க. இப்போ நான் எவ்வளோ தூரத்துக்கு காட்டினேன், எல்லா இடத்துலையுமே ஃபுல் க்ரௌட் இருக்கிறாங்க.
இது பரவாயில்ல. இங்கே மலையாடி குளம் பண்ண போட்டு இருக்கு. அங்கே கிட்டத்தட்ட ஆயிரக்கணக்கில் பேர் மலையாடி குளம் பண்ண போட்டு அந்த ரோட்டில் போனால் வாங்காம பண்ணிட்டு கூடாது, அங்கே போகணும்.
மலையாட்டி குளமா? ஆஹா.
அதால் போனால் ஃபுல்லாக இதை விட ரோடாக இருக்கும்.
ஆஹா.
கரண்ட் இல்லையா, ஆட்கள் சாப்பிட்றதுக்கு வந்துடுவாங்க.
அப்படி.
அப்படி சொந்த தொழில் செய்கிறாக்கள் தானே பெருமாட்டுக்கு இங்கே கூடுதலாக.
ஆ ஆ ஆ ஆ ஆ.
அப்போ அவிய நினைச்சா லீவு போடலாம். கரண்ட் இல்லாட்டியா அவிய வேட்டக்காரங்க வாரதான். இப்போ கவர்மெண்ட் ஜாப் கரண்ட் இல்லைன்னு போட்டு தொழிலை விட்டு விட்டு வரையிலாதே.
அது சரி. ஓ.
சொந்த முடிச்ச தொழில் செய்கிறாக்கள் அவிய முடிவு எடுக்கலாம் என்ன செய்கிறேன்னு என்னன்னு.
ம்.
நான் பாருங்க எப்படி ராகத்தை படுத்துக்கிறீங்க, வளர்ந்துருக்காங்க.
ஃபுல் ஃபன்னாக இருக்கிறான் பாருங்க இடத்துல எல்லாரும் ஃபேமிலியோட வந்து.
ஃபுல் ஃபன் தான், எல்லாரும் ஃபன் தான்.
இங்கே பாருங்க ப்ரோ.
வழங்கிட்டு அவங்களுக்கு இன்னும் இருக்கு.
வா.
இந்த நான் வாங்க இந்த மடம் காத்து
ம்.
அந்த வெள்ளம் வந்துச்சு தான் ஆண்டு.
ஓ.
வெள்ளம் வந்து ரோட்டு அரைவாசி இல்லை.
நீட்டுக்குன்னு சேர்ந்து ரோடால?
ஓ, இது கொங்குரு ரோடு, இது அழகான ரோட்டு, அழகான கொங்குரு ரோட்டு.
கான்க்ரீட் ரோடா? ஆ.
நான் வருது ரோட்டு இல்லை.
அந்த இடத்துல.
ஓ, ரோட்டு போகல.
ஆ ஆ.
அப்போ இதெல்லாம் போகணும். இது அந்த ஓ அவடத்தை போகிறதுக்கு வயலுக்குள்ள ரோடு எடுத்துக்காங்க.
இங்கெல்லாம் எங்கே போகுது? அதே இடத்துக்கு தானே போகுது. ஆ.
வெள்ளம் வந்து இதுக்கு மேலே ஃபுல்லாக வெள்ளம் போனேன். எது
ப்ரோ, வெளில வந்து கான்க்ரீட் உடைக்கிற அளவுக்கு உண்டா?
கொங்கிரீட் சொன்னா இந்த வயலுக்கு மேலே இப்படி வெள்ளம் போகும். அந்த பாலம் இருக்கு தானே, அந்த துருசிக்கு மேலால வெள்ளம் போனேன்டா பாருங்களேன்.
ஓ. ம் ம் ம்.
அந்த துருசிக்கு மேலால அந்த சவுத் யூனிவர்சிட்டியில பாலத்தோட வெள்ளம் போனேன் கிட்டத்தட்ட.
அந்த இடத்துல.
அது
அந்த பாலங்க உடைஞ்சிருக்கு ப்ரோ, சவுத் ஈஸ்டர்ன் யூனிவர்சிட்டி.
அவ்வளோதான் நான் பாருங்க.
எப்போ இந்த முறை வந்த வெள்ளத்துக்கு அது?
ஓ, இந்த முறை வந்து இது போன முறையில உடஞ்சி திருப்பி செஞ்சு திருப்பி அடுத்த வெள்ளத்துக்கு உடஞ்சது என்னது.
ஆ ஆ ஓகே.
இதுக்கு மேலால வெள்ளம் போச்சு. அம்பாறையில 27 அடி வருஷத்துல வெள்ளம் போச்சு.
ம் ம் ம்.
இந்த இக்னியா குளம்
ஓ
விநாயகர் தந்த இக்னியா குளத்துல சேனநாயக சமுத்திரம் தானே, சேனநாயக சமுத்திரம் அம்பாறையில இருக்கிற அந்த இக்னியா குளம்னு சொல்லுவாங்க.
ஓ. அம்பாறையில் இருக்கிறது.
சேனநாயக சமுத்திரத்துல தாய் வாய்க்கால், தாய் வடிச்சல்னு சொன்னேன்.
ஓ ஓ ஓ. தாய் வடிச்சு அங்கேருந்து வர தண்ணி வடிச்சு.
தாய் வடிச்சல் மொத்தம் மஞ்சான் வடிஞ்சுதான் எல்லாம் போகிற கடலை சேரு.
ஆ ஆஹா ஓகே.
இதுதானே அது தாய் வடிச்சல்.
தாய் வடிச்சல். ஓகே, இதுக்கு வந்துட்டு கலியோடன்னு சொல்லுவாங்களா? அதாவது இந்த சேனாநாயக சமுத்திரம் இருக்குது எங்கண்டா, இந்த அம்பாறையில், அம்பாறைக்கு மேலே இக்கினியாக்கால அந்த இடத்துல இருந்து வர வடிச்சல் தண்ணி தானே இது.
அம்பாறைக்கு மேலே இக்னியாக்காலான்னு சொல்லி இடத்துல
அந்த சேனாநாயக சமுத்திரத்துல வந்துட்டு தாய் வாய்க்கால்னு சொல்றாங்களாம். இந்த பிளேஸ் ஃபுல்லாக வயல் தண்ணி. நான் நிறைய காரில் வந்துட்டு போய் சாப்பாடெல்லாம் ஆக்கி தின்னுட்டு இருக்காங்க. இப்போ நான் போகிறோம் எங்கே ப்ரோ பிளேஸ் அது?
நாம இந்த குப்பை மேடுன்னு போடுற இடம் ஒன்று இருக்குது.
குப்பமேடு.
அங்கே போனால் யானைகள் இருக்கும்.
ஓகே. ஆஹா
பார்க்க கிடைக்கிறது இல்லைன்னு தெரியாம போய் பார்ப்போம் அதை நம்ம.
பார்ப்போம் ட்ரைன் பண்ணி. ஓகே, நான் அந்த இடத்துக்கு போயிட்டு வந்துட்டு உங்களுக்கு நான் கண்டினியூ பண்ணுறேன். யார் இது? ஓ, பைக்லேயும் விட்றா பிரதர். ரோட் வந்துட்டு கொஞ்சம் குழப்பமாக தான் இருக்குது இந்த பிளேஸில். பெரிய அளவில் இல்லை, ஆனால் அந்த காரோட பஃபர் கொஞ்சம் பண்ணி கூட மற்ற காரை பார்க்க, அதால தான் இது ப்ராப்ளம்.
ஏன்னா அந்த வெள்ளம் வரதெல்லாம் அந்த டேமேஜான விஷயங்கள்லாம் கூட இருக்குது.
ஓ, வெள்ளம் வந்ததால தான் இந்த இப்படி அந்த ரோடெல்லாம் நல்லா இருந்த ரோடு இது. பார்ப்போம் இன்னும் கொஞ்சம் எவ்வளோ தூரம் போகணும் ப்ரோ?
இன்னும் வந்துட்டோம் பக்கத்தில், ஒரு 2 கிலோமீட்டர்
ஓகே, பக்கத்தில் வந்துட்டோம். ஆஹா, என்ன மெது மெதுவாக தான் போயிட்டு இருக்கிறோம் காரில். ஒரு இடத்துல லைட்டாகவும் பட்டுச்சு.
மேக்சிமம் இங்கே இருந்து 5 நிமிஷம் ஓட்டமும் இல்லை. அது பைக்கில் வரண்டா காரங்க கொள்ளலாம், நான் சிலவாக தானே போய்க்கிறீங்க.
பைக்கில் வரேன்டா. ஓ ஓ ஓ ஓ ஓகே, பாப்போம். எங்கள் லக்கு இருந்தால் இல்லை யானை பார்க்கலும். அது இங்கே வந்துட்டு ஒன்று ரெண்டு யானை வராதான், கூட்டமாக வருமா நூற்றுக்கணக்கான யாரை. அதால தான் நானும் ஆசையில் போயிட்டு இருக்கேன். ஏன்னா யானைண்டாலே அவ்வளோ விருப்பம் எனக்கு யானை முதல்ல பார்க்குறேன்டா. போன வீடியோ நீங்கள் பார்த்துருப்பீங்க வந்துட்டு எங்கன்னா அந்த பொத்துவில் எடுத்திருந்தோம். அதுக்கு வந்துட்டு இப்போ இந்த கொக்கடைல் பாயிண்ட்னு சொல்லி பேர் வச்சுருக்காங்க போர்டில் போட்டு. சின்ன ஒரு ஆறு மாதிரி உண்டு. அது இந்த ஓட்டம் இல்லை, தண்ணி சும்மா நிற்கிற தேங்கி நிற்கிற இடம். ஆனால் அவ்வளோ முதல்ல இருக்குது அந்த இடத்துல பார்க்கறதுக்கு.
இப்போ உங்களுக்கு தெரியும் தானே, இந்த பொத்தியில பானமையில வந்துட்டு வெள்ளை யானை, வெள்ளை கலர் யானை இருக்குன்னு சொல்லி கடவுள் உண்மை என்ன விஷயம் அப்படின்னா, அந்த சேறு சகதி தானே, அதுக்கு யானை பிறல்ற பிறண்டு போட்டு வெளியால வரக்குள்ள காஞ்சிடும்.
அது உண்மையா அது? ஓ ஓ
சேறு காஞ்சி என்ன நடக்கும், சாம்பல் மாதிரி வெள்ளை மாதிரிக்கும்.
ஓ வெள்ளை கலரு. ஓ ஓ ஓ ஓ ஓ
அப்போ அதை பார்த்து போட்டு இனி வெள்ளை கலர் யானை என்ன ட்ரோனோட கிளப்பிருக்காங்க.
ஆஹா
கிளப்பக்குள்ள வெள்ளை கலர்ல யானை நின்றுருக்கு. அப்போ வானமையில வந்துட்டு வெள்ளை யானை நிற்கன்னு சொல்லியிருக்காங்க.
ஓகே.
அதை பார்த்து தான் நான் ரன்னிங் ஆகினா போய்க்கிறேன்.
ஆஹா
ஒயிட் யானை வந்துட்டு இஞ்சிருக்கிறேன், ஒயிட் எலிஃபென்ட்.
ஓ, இப்போ ட்ரெண்டிங்காக போயிட்டு இருக்கேன்னு சொன்னால் கொஞ்சம் டீப்பாகவே போகுது. என்ன ஒரு ஃப்ரெண்ட் ஒன்று வந்து அங்கே இருக்கக்கூடிய அந்த இஸ்ரேலியர்களோட நிறைய அந்த இடங்கள் இருக்குது. அதாவது இப்போ டிஜே ப்ளே பண்ணினாங்க அன்றைக்கு ரெண்டு இஸ்ரேலியன்ஸ். அதே போல் வந்துட்டு நிறைய கடைகள்லாம் வந்துட்டு இந்த ஜூஸ் என்னமோ கிளப்பை பார்னு எல்லாம் பேர் போட்டிருந்தாங்க. அதே மாதிரி நிறைய வந்துட்டு அந்த அவங்களோட மொழியில வந்துட்டு போட்டிருக்கிறாங்க. இப்போ அதை ரீடியோ பண்ணி போகிறதுல இப்போ ட்ரெண்டிங்காக போயிட்டு இருக்குது. அந்த நியூஸும் வந்துட்டு பூஸ்ட் ஆகி நாங்கள் இருக்க போகிறது அந்த பிளேஸ் நடந்துச்சு ப்ரோ.
ஓ என்னது நம்மளுக்கு அந்த சோதனை முன்னுக்கு மண்ணை போட்டு வச்சுக்கிறேன் கூலாம
ஓ, நேற்று நல்லாவே இதாகிட்டு. இதெல்லாம் போகிறது கொஞ்சம் நீங்கள் ப்ரோ இறங்கி பார்க்குறேன் கொஞ்சம் நீங்கள்
இது என்னத்துக்கு போட்டீங்க? சும்மா அந்த பள்ளத்துக்கு பாய்ச்சிட்டு போய்
பல்லது அது அண்டிப்படும் தானே. இப்போ இதுதான் இஷ்யூ. இந்த இடத்துல பஃபர் லைட்டாக பட்டுச்சு அந்த இடத்துல. இடத்த பாருங்க, குப்பை மேடுன்னு சொல்றாங்க. நான் இதை ஃபர்ஸ்ட் டைம் கண்ணு Sri Lanka ல இருந்ததுக்கு அந்த படத்தை எல்லாம் பார்த்து தான் பழக்கம். இது வந்துட்டு நினைக்கிறேன் akkaraipattu Addalaichenai அப்படி எல்லா இடத்துலையுமே.
இடத்துல கொண்டு ரோபோ வெட்டி கொண்டே போடுவாங்க.
ஓ, குப்பை மேடு.
அப்படி ஒரு குப்பை மூடானு.
இங்க பாருங்க எவ்வளவு உயரத்துக்கு இருக்கு பாருங்க. இது ஒரு பள்ளமான பிளேஸ் ஒன்றாம் இது. அதுல குப்பையை போட்டு போட்டு எவ்வளவு தூரத்துக்கு உயர்த்தி வச்சுக்கிறாங்க.
இதை வளைச்சி யானை வராமல் இந்த அகலிலாம் தோன்றிக்கிறாங்களாம்.
இந்த அகலி வந்து வச்சிருக்கேன்.
இந்த இது என்ன அகலி?
ஓ, இதுல
இந்த இந்திய படங்களில் வர மாதிரி குப்பை மேடை பாருங்க. நான் ஃபர்ஸ்ட் டைம் கண்டுக்கிறேன் இப்படி. இங்கே இருக்கக்கூடிய அந்த akkaraipattu Addalaichenai அப்படியான எல்லா இடத்துல வந்து கொண்டு வந்து குப்பை கொட்டுற இடம். இது பெரிய பள்ளம் அந்த இடமா. இப்போ குப்பை கொட்டி கொட்டி இவ்வளோ ஒரு பெரிய ஒரு மலை மாதிரி இருக்குது. இப்போ நான் ரோட்டில் இருந்து ரோட் மட்டத்தையும் ஐடு மட்டத்தையும் பாருங்கள் எவ்வளோ வித்தியாசம் விளங்குதுன்னு.
இது இடம் என்ன சொல்லுது?
வேற லெவல் ப்ரோ, காகமெல்லாம் பறக்குது. வித்தியாசமான எக்ஸ்பீரியன்ஸ் ஒன்றா இருக்கு.
வாங்க, என்ன இதுக்கு ஏறுவோம் வாங்கல, சாமான் இருக்கு வாங்க, ஏறி பார்த்தோம் ஓ
இது இல்லை, ஓகே. இதுக்கு ஒரு வியூ பாயிண்ட் ஒன்று இருக்கு என்ன? Right right right. இதெல்லாம் வந்துட்டு யானைகள் வந்து அங்கே ஏறாமல் தோண்டி வச்சு அகலி அந்த எல்லாமே. பாப்போம். இது நான் நினைக்கிற மாதிரி ட்ரோன் ஷாட்ஸில் பார்த்தது வந்துட்டு எத்தனை கிலோமீட்டர் பரப்புல இருக்குன்னு சொல்லி எங்களுக்கு கெஸ் பண்ணி கொள்ளையிலும். இதில் ஏறிலுமா?
ஏறி பார்ப்போம்.
அவனு சொல்ல மாட்டாங்களா? ஆனால் ஏறினாலும் விளங்காது, ஏன்னா அவ்வளோ உயரமாக இருக்கு. சீரியஸாக வித்தியாசமான எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கு எனக்கிட்ட. உண்மையாக ஷாக்கிங்காக இருக்கு. நான் நினைக்கல Sri Lanka வில் இப்படியெல்லாம் இருக்குன்னு. இவ்வளோலாம் ட்ராவல் பண்ணுறோம், ஆனால் இதெல்லாம் தெரியும் இப்படியெல்லாம் இருக்குன்னு. காகங்கள் நிறைய இருக்குது, அந்த குப்பை நிறைய இருக்கிறதால. இவன் சொல்கிறாங்க வந்துட்டு எப்படின்னா இந்த பெரிய அந்த குப்பை மேட்டுக்கு மேலே யானை நிற்குமா? பார்ப்போம், எங்களை லக்கு இருந்தால் பார்க்கல. இன்னைக்கு எங்கிட்ட இல்லை ட்ரோன் இல்லை பார்க்கல. பா.
காரில் பார்த்தீங்கன்னா அவ்வளோ கொசு இருக்குது இந்த இடத்துல. நான் கதவை வந்து ஏறினா எல்லாம் வந்துட்டு காருளுக்கு வந்துட்டு.
அதே போல குப்பம் இருந்தானே சரியான ஒரு இடத்துக்கு அது அது எத்தனை நாளைக்கு ஹீட் ஆயிருக்கிறேன், அது மேசிக்கு இருக்கணுமே.
ஓ ஏசி எல்லாம் போட்டு வரவும் ஏறிட்டு. இப்போ நான் வந்த ரோட்டில் போகாமல் வந்துட்டு இது வேற ரோட்டில் போய்த்துட்டு இருக்கிறேன்.
இது எப்படி இருக்குன்னு சரியா போய் பார்ப்போம். என்ன கதை
ப்ரோ ட்ரை பண்ண டெஸ்ட் பண்ணாங்க என்ன வச்சு.
வேற ஆராய்ச்சி டெஸ்ட் பண்றேன்.
ஓகே.
நான் முன்னுக்கு நான் வழங்குற பில்டிங் தான் வந்துட்டு அந்த குப்பையில வந்துட்டு கொம்போஸ்டா தயாரிக்கிற புகரை ஏமாத்துற
ஆ புகரையா மாத்துறாங்க. ஓகே, இந்த பில்டிங்ல தான் வந்துட்டு அந்த கம்போஸ்ட் பவரையா மாத்துறாங்களாம்.
பெரிய பில்டிங் ஒன்று இருக்கு, அதுல பெரிய மிஷின் ஒன்று இருக்கு.
இதுல
ஓ
அது உள்ள போய் பார்க்கல.
இல்லை வீடியோ எடுக்க கூட மாட்டாங்களே உள்ளுக்கு.
ஆ ஓகே, அந்த இடத்துல
இந்த முன்னுக்கு போட் போட்டிருக்காங்களே, ஹெல்மெட் ஜாக்கெட் ரெண்டுமே போடல போட்டா
கம்போஸ்ட் மாத்துறாங்களா. கம்போஸ்ட் வந்துட்டு புகரையா மாத்துறாங்க குப்பையில் எல்லாத்தையும். இது பாம்போட சைஸை பாருங்க. ஓ என்ன பாம்போ
சாரப்பாமா இது.
சரி காய்ஸ், பெரிய டைனோ காய்ஸ், பெரிய என்ன கொண்டு அவர் போயிட்டு இருக்குது பாருங்க அந்த காட்டுல. சாரா இந்த வயலுக்கு நடுவில் வந்துட்டு தயிர் வடை சாப்பிட இல்லைன்னு சொல்லி சொல்றாரு. இனிப்பு வலை இல்லைன்னா ப்ரோ, இனிப்பெல்லாம் போடுவான் தானே.
ஓ
ரைட், தயிர் வடையில் ட்ரை பண்ணுவோம் அந்த கடையில். இப்போ என்ன பரவாயில்ல, எப்படி
அங்கே முன்னுக்காக்கி வேற
சைட் பண்ணிடுமாங்க.
ரைட்டு வேற இவ்வளவு வாரதுக்கு பின்னுக்கு போடுங்க.
ஓகே, இதில் தான் தயிர் வடை.
அப்ப
காய்ஸ் கார்டை கலரை பாருங்க. அன்றைக்கு போய் தந்த நிலைமை தான் அன்றைக்கும். யானை பார்க்க போய்த்து இவ்வளோ டஸ்ட். அந்த உகந்தன் சொல்லி நான் பிளேஸ் ஒன்று போனோம். அந்த இடத்துல போய் இப்படித்தான் திருப்பி கழுவு வரோம் இப்போ.
எல்லாம் அதில் உங்களோட ஊர்ல ஃபுல்லாக இருக்குமே இப்படியான இடங்கள் அங்கே ஃபுல்லாக இருக்கும்.
ம் ஓ ஓகே, இப்போ நான் இருக்கிற பிளேஸில் வந்துட்டு என்ன சொல்லலாம், தயிர் வடை, akkaraipattu தயிர் வடை.
வயல் கடையில் டயர் வரணும் பேண்டி எப்படி பேப்பர் இருக்காது.
ம் சுடுது ப்ரோ.
இஞ்சி பேண்ட் இஞ்சி மிதக்குது மேலால. எப்படி இருப்பாருங்க வயலுக்கு நடுவில் இந்த மரத்தை டாக்கெட் வச்சு வச்சு செஞ்சு அந்த கடையை வேற லெவலில் சீரியஸா.
இந்த புலம்பெயர் நாட்டில் இருக்கிற ஆட்கள் இந்த லைஃப் இல்லையாக்குமே கடைக்கு மிஸ் பண்ணுவாங்க அந்த லைஃப் உண்மையா.
அந்த டைம் அனுபவிச்சிருப்பாங்க, நான் இப்போ மிஸ் பண்ணுவாங்க.
இப்போ நான் நேற்று மாதிரி ஒரு டிக்டாக் பார்த்தேன். இலங்கைக்கு 35 வருஷத்துக்கு பிறகு அவரை நான் ஊருக்கு வந்துக்கிறார். இங்கே
ஏ ப்ரோ, நேற்று அதே மாதிரி சப்ஸ்கிரைபரோட மீட் பண்ணோம். ஃபேமிலியோட வந்து 20 வருஷத்துக்கு அப்புறம் வந்துருக்காரு.
20 வருஷத்துக்கு பிறகு நம்ம எவ்வளோ எப்படி இது தெரியுமே.
எப்படி? ஓகே, வீடியோ பார்த்துருப்பீங்க வந்துட்டு. இப்போ எங்களோட யார் சஹீப் அண்ணா வந்த நானா வந்துட்டு ஃபுல்லாக எங்களுக்கு சுற்றி காட்டினாரு. இவரோட யூடியூப் சேனல் ஒன்று இருக்குது, சஹீப் வியூ என்ன சகீப் வியூ ஒன்று இருக்குது.
அதில் இருக்கிற சகிப் சகிப் வந்து
ஆல்ரெடி 2 சேனல் மொத்தமாக. இல்லை இப்போ வந்துட்டு சகீப் வியூ தான் வந்துட்டு, அது எல்லாருக்குமே தெரியும்.
லங்கா பாய்ஸ் என்ன சரி பெருமாட்டை லங்கா பாய்ஸ்ல எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும்.
2 பேரும் செஞ்சாங்க. சீரியஸாக வேறு லெவல் ஃபன், நல்ல கண்டென்ட் போட்டாங்க. இப்போ வந்துட்டு ஒரு ஓனாக வந்துட்டு வேறையாக வந்துட்டு பர்சனலாகவே ஒரு அக்கௌண்ட் ஒன்று செஞ்சுட்டு இருக்கிறாரு. அதையும் இப்போ இது பாருங்க. இப்போ 2 இடத்துக்கு நான் போனேன்.
அதில் நார்மலாக வ்ளாக் போய்க்கிறீங்க, ஃபேமிலி வ்ளாக் நம்ம அது போய்க்கிறீங்க.
ஓ, ஃபேமிலியோட இவனோட மகளும் வந்துட்டு இருப்பா அதில் ஃபுல்லாகவே.
அதில் குக்கிங் சேனல் குக்கிங் பண்ணுவா.
ஓ நீ
அதில் லங்கா பாய்ஸில் ஃபுல்லாக ஃபிஷ் இல்லை நாங்கள் பெருமாட்டுக்கு போட்டுக்கிறோம்.
ஓ
நீ அதை அதில் ஃபிஷ்ஷை போட்டால் தானே அது ஓடுது.
ஓடுது.
அதுக்காக ஃபேமிலி வ்ளாக்கு ஒரு சேனலோட ஓப்பன் பண்ணேன். சின்ன சின்ன தடங்களால் தற்போதைக்கு வீடியோ பெருசாக போடலை, ஒரு ஆள் தான் போட்டு கிரிக்கும் போடுவார்.
ஆனால் போடுவார் பாருங்க, வேற லெவலில் வரும் இப்போ வீடியோஸ் எல்லாம். ஓகே ப்ரோ, நான் எங்கெங்க போகணும்? என்ன மொத்த?
நான் அப்படியே போய் Addalaichenai யில் இருக்கிற அந்த மினி Kerala போல்
ஓ, மினி Kerala ன்னு சொல்ல Addalaichenai Kerala இது பார்த்தோம்.
பெருமாட்டுக்கு இங்கே இருக்கிற எல்லாருக்குமே அந்த இடம் போய் பார்க்குறதுக்கு நல்லா அந்த மைண்ட் ரிலாக்ஸ் ஒன்று கிடைக்கும். அந்த அப்படி அங்கே போய் அந்த கோணாவத்தைங்கிற அந்த பீச் சைட்டில் போல நல்ல சொட்டு இருந்துச்சு.
ஓ, போன வார்த்தை செம்மையாக இருந்துச்சு ட்ரோன் ஷாட்.
ரோடு சொல்ல ரோடு சொட்டு
நீங்கள் பார்த்துருப்பீங்க சீரியஸாக வேற லெவலில். நானும் ஆசைப்பட்டேன் அந்த வீடியோலாம் பார்த்துட்டு. அடுத்த ஒரு ஸ்பெஷல் விஷயம் வந்து நீங்கள் யானைகளை வந்துட்டு காட்டில் பார்த்துருப்பீங்க, குளத்துல பார்த்துருப்பீங்க, நிறைய இடத்துல பார்த்துருப்பீங்க.
குப்பை மேட்டில்
ஆனால் குப்பைமேட்டில் வந்துட்டு ஃபர்ஸ்ட் டைம் நான் பார்த்துருக்கிறேன்.
எப்படி பெரிய குப்பை மேடாது, எப்படி குப்பை மேடாது
வேற லெவல் ப்ரோ. அது பெரிய ஒரு பறவை பிடிச்சிருக்கு. நான் ட்ரோன் ஃப்ளை பண்ண போகல வந்துட்டு அது மிச்ச நேரம் பண்ணி போணுச்சு அந்த ட்ரோன் ரிவர்ஸில் போகிறதுக்கு. அது பொறுத்து அந்த ஃபுல்லாகவே கவர் ஆகுது அந்த இடம். அதை வளைச்சு வந்துட்டு ஒரு அகலி மாதிரி தோன்றிக்கிறாங்க வந்துட்டு அந்த யானைகள் போகாமல்.
வராம
அப்பயும் வந்துட்டு யானைகள் வருது. அது பின்ன பெரிய காடு, கிட்டத்தட்ட ஒரு 12 யானை கிட்ட இருக்கு வேணும் ப்ரோ.
வருது
நாங்கள் பார்த்தோம்
கூட. ஆனால் கூட நிறைய யானைகள் அது ஃபுல்லாக அங்கே பக்கத்தில் காடு தானே, காட்டுக்கு அந்த வர யானைகள் ஃபுல்லாக வாராது அங்கே.
காட்டில். ஓ ஓகே, இப்போ நாங்கள் வந்துட்டு என்ன அர்கம்பே, எங்களோட பொத்துவில் அர்கம்பே சீரிஸ் முடிஞ்சு அடுத்து Addalaichenai வீடியோஸ் நாங்கள் எடுத்துட்டோம். இப்போ இதை விட இன்னும் இடங்கள் இருந்தால் கட்டாயம் கமெண்ட்ஸில் போடுங்க. நெக்ஸ்ட் டைம் வந்து சோற எக்ஸ்ப்ளோர் பண்ணுறேன். மெயினாக எங்களோட வீடியோஸில் வந்துட்டு நான் எந்த வீடியோஸில் வந்துட்டு ஃபுல்லாகவே ட்ரோன் ஷாட்ஸில் இன்க்ளூட் ஆகும். ஓகே, வீடியோ பிடிச்சிருந்தா
மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களோட கருத்துக்களை தயவு செய்து கொமால போடுங்க.
கமெண்ட்ஸில் போடுங்க.
அப்போ தான் விளங்கும் என்ன எவ்வளோ மாதிரி போகுதுன்று.
ஓ ஓகே, பாய்.